கதை ஜூன் வூ என்ற இளைஞனுடன் தொடங்குகிறது. அவன் தனது அறையில் வீடியோ கேம் விளையாடிக் கொண்டும் அதை லைவ் ஸ்ட்ரீம் செய்து கொண்டும் இருக்கிறான். எல்லாம் சாதாரணமாக தெரிந்தாலும் திடீரென்று விசித்திரமான சம்பவங்கள் நடக்கத் தொடங்குகின்றன. அவனது சாட் பாக்ஸில் மக்கள் ஒரே செய்தியை மீண்டும் மீண்டும் எழுதத் தொடங்கினர். ஓடு, இப்பொழுதே வெளியேறு. முதலில் ஜூன் வூ இது தனது ரசிகர்களின் ஒரு குறும்பு என்று நினைத்தான். ஆனால் அவனது தொலைபேசியில் ஒரு அரசாங்க அவசர எச்சரிக்கை வந்தது. அதே நேரத்தில் வெளியிலிருந்து ஒரு பெரிய வெடிச்சத்தம் கேட்டது. அதைத் தொடர்ந்து அலறல் சத்தங்களும் கேட்டன. குழப்பமடைந்த ஜூன் வூ பால்கனிக்குச் சென்றான். வெளியே பார்த்ததும் அவன் அதிர்ச்சியில் உறைந்து போனான். அந்த பகுதி முழுவதும் குழப்பத்தில் இருந்தது. மக்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தனர். சிலர் கட்டிடங்களிலிருந்து குதித்தனர், சிலர் அலறினர். ஒரு தீயணைப்பு வண்டி கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் மோதியது. அப்போதுதான் அவன் அதை பார்த்தான். ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை மிருகம் போல கடித்துக் கொண்டிருந்தான். என்ன நடக்கிறது என்று ஜூன் வூவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்போது ஒரு தாய் தன் மகளை காப்பாற்ற கையில் கத்தியுடன் ஓடினாள். ஆனால் அவள் மகளை பிடித்தவுடன் அந்த மகளே அவள் மீது பாய்ந்து அவளையே கடிக்கத் தொடங்கினாள். ஜூன் வூவின் ஆன்மா நடுங்கியது. என்ன செய்வதென்று அவனுக்கு தெரியவில்லை. திடீரென்று அவனது குடியிருப்பின் கதவை யாரோ பலமாக தட்டினர். அவன் மெதுவாக எட்டி பார்த்தான். வெளியே அமைதியாக இருந்தது. சிறிது தைரியத்துடன் கதவை திறந்தான். உடனே ஒருவன் உள்ளே நுழைந்தான். அது அவனது அண்டை வீட்டுக்காரன் சாங்சுல். அவனுடன் ஜூன் வூவுக்கு அவ்வளவாக பழக்கமில்லை. ஜூன் வூ பயந்து போய் அவனை வெளியேறச் சொன்னான். ஆனால் சாங்சுல் தனக்கு குளியலறையை பயன்படுத்த ஒரு நிமிடம் மட்டும் வேண்டும் என்று கெஞ்சினான். தயக்கத்துடன் ஜூன் வூ ஒப்புக்கொண்டு டிவியை போட்டான். அப்போதுதான் அவனுக்கு உண்மை தெரிந்தது. ஒரு விசித்திரமான மற்றும் ஆபத்தான வைரஸ் நகரம் முழுவதும் பரவியுள்ளது. அந்த வைரஸ் மனிதர்களை ஆபத்தான ஜாம்பிகளாக மாற்றுகிறது. யாராவது கடிக்கப்பட்டால் அவர்களும் அப்படியே மாறிவிடுவார்கள். இதைக் கேட்டதும் ஜூன் வூவின் பார்வை சாங்சுல்லின் இரத்தக்கரை படிந்த ஆடைகள் மீது பட்டது. அவனது சந்தேகம் வலுத்தது. அவன் உடனடியாக ஒரு கத்தியை எடுத்துக்கொண்டு வெளியே போ என்று கத்தினான். சாங்சுல் தான் நலமாக இருப்பதாக மீண்டும் மீண்டும் சொன்னான். ஆனால் திடீரென்று அவனது கண்கள் சிவந்து முகம் மாறத் தொடங்கியது. அவன் ஒரு ஜாம்பியாக மாறிக்கொண்டிருந்தான். கோபத்திலும் பயத்திலும் ஜூன் வூ தனது முழு பலத்தையும் பயன்படுத்தி அவனை வெளியே தள்ளி கதவை மூடினான். ஆனால் அவன் நிம்மதி பெருமூச்சு விடுவதற்குள் ஒரு புதிய சிக்கல் எழுந்தது. அந்த சத்தத்தால் சுற்றியிருந்த ஜாம்பிகள் உஷாராகிவிட்டன.
வெளியே நின்ற சாங் சுல் இப்போது முழு ஜாம்பியாக மாறியிருந்தான். அவனை மற்றொரு ஜாம்பி வந்து கொடூரமாக கொன்றது. ஜூன்வூவின் நிலை இப்போது முற்றிலும் மோசமாகிவிட்டது. அவன் கண்ட காட்சி ஒரு பயங்கரமான கனவை விட மோசமாக இருந்தது. பீதியில் அவன் முதலில் தனது குளிர்சாதனப் பெட்டியை இழுத்து கதவின் முன் வைத்தான். அதனால் எந்த ஜாம்பியும் உள்ளே நுழைய முடியாது. பிறகு அவன் தனது பெற்றோர் நலமாக இருக்கிறார்களா என்று தெரிந்து கொள்ள அவர்களை அழைக்க முயன்றான். ஆனால் எந்த எண்ணிலும் பதில் இல்லை. சிறிது நேரத்திற்குப் பிறகு அவனது தாயிடமிருந்து ஒரு சிறிய செய்தி வந்தது. நாங்கள் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறோம். வீட்டை விட்டு வெளியே வராதே, மீட்புக்காக காத்திரு. இது ஜூன்வூவுக்கு சிறிது ஆறுதல் அளித்தாலும் பயம் நீடித்தது. இரவில் அவன் தன்னிடமிருந்த உணவுப் பொருட்களை சரிபார்த்தான். மிக குறைவாகவே இருந்தது. முதலில் அதை 7 பகுதிகளாக பிரித்தான். ஆனால் மீட்புக் குழு வர அதிக நேரமாகலாம் என்று நினைத்து அதை 9 சிறிய பகுதிகளாக பிரித்தான். அவனிடம் இப்போது நம்பிக்கையும் சிறிதளவு உணவும் மட்டுமே இருந்தது. அடுத்த நாள் காலையில் உலக நிலையை அறிய இணையத்தை ஆன் செய்தான். உதவிக்காக கதறும் சிலரின் வீடியோக்களை பார்த்தான். அவன் தனியாக இல்லை. ஆனால் இதை பார்ப்பது இன்னும் பயங்கரமாக இருந்தது. இதனால் உத்வேகம் பெற்ற ஜூன் வூ தனது மொபைலில் ஒரு வீடியோவை பதிவு செய்தான், யாராவது தன் குரலை கேட்பார்கள் என்ற நம்பிக்கையில். ஆனால் நேரம் செல்லச் செல்ல அவனது நம்பிக்கையும் சிதைந்தது. சிலர் தங்கள் மரணத்தை லைவ் ஸ்ட்ரீம் செய்வதைக் கண்டான். உதவி வந்திருந்தால் இந்நேரம் வந்திருக்கும் என்று அவன் உணர்ந்தான். அப்பொழுது அவனது அறையில் இருந்த ஒரு சிறிய ட்ரோன் மீது அவனது பார்வைப்பட்டது. ஒரு யோசனை தோன்றியது. அவன் உடனடியாக தனது மொபைலை ட்ரோனுடன் இணைத்து அதை வெளியே அனுப்பினான். ட்ரோன் கேமராவிலிருந்து கிடைத்த காட்சிகள் மிகவும் பயங்கரமாக இருந்தன. கட்டிடம் மற்றும் குடியிருப்பு ஒரு போர்க்களமாக மாறியிருந்தது. எங்கும் ரத்தம், அலறல்கள் மற்றும் ஜாம்பிகள் மட்டுமே தெரிந்தன. எந்த உயிரும் தப்பித்ததாக தெரியவில்லை. களைத்துப் போய் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள ஜூன்வு மீண்டும் கேம் விளையாட முயன்றான். ஆனால் அவன் உள்நுழைந்த போது திரையில் சர்வர் துண்டிக்கப்பட்டது என்று வந்தது. இணையமும் செயலிழக்கத் தொடங்கியிருந்தது. விளையாட முடியாததால் அவன் தூங்கச் சென்றான். அதிகாலை 2:30 மணியளவில் கீழே இருந்து வந்த விசித்திரமான சத்தங்களால் அவனது தூக்கம் கலைந்தது. ஜன்னலுக்குச் சென்று கீழே பார்த்தான். ஒரு துப்பாக்கிக் குண்டு அவன் காதருகே சீறிப் பாய்ந்தது. ஒரு கணம் பீதியடைந்தாலும் அவன் கண்ட காட்சி இன்னும் அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தது. ஒரு பெண் போலீஸ் அதிகாரி தனியாக ஒரு ஜாம்பி கூட்டத்துடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்தாள். அவள் தைரியமாக இருந்தாள். ஆனால் அவளது துப்பாக்கியில் குண்டுகள் தீர்ந்துவிட்டன. அவள் மீண்டும் குண்டுகளை நிரப்ப முயன்றபோது ஒரு ஜாம்பி அவள் மீது பாய்ந்து அவளை தரையில் தள்ளியது.
அவள் இப்போது சூழப்பட்டிருந்தாள். ஜாம்பிகள் அவள் மீது பாய்ந்தபோது அவள் தன் துப்பாக்கியை தன் தலையில் வைத்து தன்னைத்தானே சுட்டுக்கொள்ளத் தயாரானாள். ஆனால் அவளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இரண்டு ஜாம்பிகள் அவளது கைகளை பிடித்து அவளை கட்டிடத்தின் பார்க்கிங் பகுதிக்கு இழுத்துச் சென்றன. இதைக் கண்ட ஜூன்வூவின் கண்கள் கலங்கின. அவன் அலறத் தொடங்கினான். ஜாம்பிகளின் கவனத்தை தன் பக்கம் திருப்ப முயன்றான். ஆனால் தாமதமாகிவிட்டது. அந்த அதிகாரி இறந்துவிட்டார். இப்போது ஒரு புதிய ஆபத்து அவன் வீட்டு வாசலுக்கு வந்துவிட்டது. ஒரு ஜாம்பி கதவை தட்டியது. அது அவனது அண்டை வீட்டாரை கொன்ற அதே பயங்கரமான ஜாம்பி. ஜூன்வூ பயத்தில் குளிர்சாதன பெட்டியை தள்ள முயன்றான். ஒரு யோசனை தோன்றியது. ஜாம்பிக்கு அறிவு இல்லை, ஆனால் எனக்கு இருக்கிறது. ஜாம்பி கதவை உடைக்கத் தொடங்கியதும் ஜூன்வூ பால்கனிக்கு ஓடி கம்பியிலிருந்து தொங்கினான். ஜாம்பி அவனை பின்தொடர்ந்து குதித்து உயரமான கட்டிடத்திலிருந்து கீழே விழுந்து இறந்தது. ஜூன்வூ ஒரு வழியாக மேலே ஏறி மீண்டும் மரணத்திலிருந்து தப்பினான். கீழே பார்த்தபோது அவன் காப்பாற்ற முயன்ற அந்த போலீஸ் அதிகாரி இப்போது ஒரு ஜாம்பியாக மாறியிருந்தாள். மனிதநேயம் தோற்றுவிட்டது போல் உணர்ந்தான். அவன் தன் கதவை இன்னும் இறுக்கமாக மூடிக்கொண்டு இந்த பயங்கரமான உலகத்திலிருந்து தன்னை துண்டித்துக் கொண்டான். அவன் தன் தந்தையின் மதுவை அருந்தினான், நூடுல்ஸ் சாப்பிட்டான், தூங்கினான், அழுதான். ஆனால் இந்த அமைதி நீடிக்கவில்லை. அவனது உணவுப் பொருட்கள் தீர்ந்துவிட்டன. அவன் முடிவு நெருங்கிவிட்டது என்று உணர்ந்தான். அப்போது அவனது மொபைலில் அவனது தாயிடமிருந்து ஒரு குரல் செய்தி வந்தது. ஆனால் சிக்னல் பலவீனமாக இருந்தது. ஜூன் வூ ஜன்னலுக்கு வெளியே ஏறி சிக்னலை பிடித்தான். ஆனால் அந்த செய்தியில் கேட்டது அவனது பெற்றோரின் வலி நிறைந்த அலறல்கள். அவன் இப்போது தனியாக இருந்தான். கோபத்திலும் துக்கத்திலும் அவன் கதவைத் திறந்து ஒரு ஜாம்பியை தாக்கினான். அதிக சத்தத்தை ஏற்படுத்தினான். ஆனால் எந்த எதிர்வினையும் வரவில்லை. அவன் வெளியே அடியெடுத்து வைத்ததும் ஒரு பெரிய ஜாம்பி கூட்டம் அவன் டைக் ஓடி வந்தது. ஜூன்வூ பயத்தில் ஓடி ஒரு குப்பை தொட்டிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டான். ஜாம்பிகள் அவனை கவனிக்கவில்லை. அவன் தனது குடியிருப்புக்கு திரும்ப ஓடிய போது பின்தொடர்ந்த ஜாம்பி பார்வையற்றதாக இருந்தது. அவன் கதவை திறந்து உள்ளே பூட்டிக் கொண்டான். அந்த இரவு ஜூன்வூ தனது பயணம் முடிந்துவிட்டது என்று ஏற்றுக்கொண்டான். அவன் தன் மொபைலில் ஒரு இறுதி வீடியோவை பதிவு செய்தான். ஆனால் அவன் தற்கொலை செய்து கொள்ள முயன்றபோது எதிரே உள்ள கட்டிடத்திலிருந்து ஒரு சிவப்பு ஒளி தெரிந்தது. அங்கு ஒரு பெண் உயிருடன் இருந்தாள். அவள் ஜூன்வூவை பார்த்து முட்டாள் என்று சைகை செய்தாள். ஆனால் ஜூன்வூவுக்கு அந்த வார்த்தை ஒரு பரிசாகத் தோன்றியது. உயிர் பிழைப்பதற்கான ஒரு புதிய நம்பிக்கையை அது அவனுக்கு அளித்தது. அந்த பெண்ணின் பெயர் கிம் யூபின். அவள் மிகவும் புத்திசாலி மற்றும் கடினமானவள். அவள் தன் குடியிருப்பை நன்கு பாதுகாத்து உணவை சேமித்து வைத்திருந்தாள். அடுத்த நாள் காலையில் அவர்கள் சைகைகள் மூலம் பேசிக்கொண்டனர். ஜூன்வூ பசியுடன் இருந்தான்.
கிம் அவனுக்கு உணவு அனுப்ப முடிவு செய்தாள். அவள் ஒரு கயிற்றை பேஸ்பாலில் கட்டி எதிர்கட்டிடத்திற்கு வீச முயன்றாள். அது தவறாகப் போனாலும் ஜூன்வூ அவளது திட்டத்தை புரிந்து கொண்டான். அவன் தன் ட்ரோனை பயன்படுத்தி கயிறை அவளிடம் அனுப்பினான். கிம் ஒரு உணவுப் பொட்டலத்தை அனுப்ப ஜூன்வூ பல நாட்களுக்குப் பிறகு ஒரு நல்ல உணவை சாப்பிட்டான். ஆனால் ஒரு தீயணைப்பு வீரர், இப்போது ஒரு ஜாம்பி, அந்த கயிற்றை கவனித்து அதை பலமாக இழுத்தான். இதனால் கிம் மீது ஒரு மேஜை விழுந்து அவள் மயக்கமடைந்தாள். அந்த ஜாம்பி கட்டிடத்தின் சுவரில் ஏறி கிம்மின் அறைக்குச் செல்லத் தொடங்கியது. ஜூன்வூ ஒரு பாட்டிலை தூக்கி எறிந்தான். ஆனால் அது பலனளிக்கவில்லை. அவன் தன் ட்ரோனை பயன்படுத்தி ஜாம்பியை தொந்தரவு செய்தான். அது சிறிது நேரம் வேலை செய்தது. ஆனால் ஜாம்பி கோபத்தில் ட்ரோனை தாக்கியது. கிம் சுயநினைவுக்கு வந்து தன்னைத்தானே காப்பாற்றிக் கொண்டாள். அந்த இரவு ஜூன் வூ உணவு தேடச் சென்றான். அவன் ஒரு அண்டை வீட்டாரின் குடியிருப்புக்குள் நுழைந்தான். அங்கு சில டப்பாக்களில் அடைக்கப்பட்ட உணவு, பானங்கள் மற்றும் 2 வாக்கி டாக்கிகளை கண்டான். அவன் வெளியேற முயன்றபோது ஒரு ஜாம்பி அவன் மீது பாய்ந்தது. அவன் ஒரு சடலத்தை தனக்கு கேடயமாக பயன்படுத்தி தப்பித்து தன் குடியிருப்புக்கு திரும்பினான். அந்த இரவு ஜூன் வூ வயிறாரச் சாப்பிட்டான். அவன் பாதி உணவையும் ஒரு வாக்கி டாக்கியையும் கிம்முக்கு அனுப்பினான். அடுத்த நாள் காலையில் கிம்மின் குரலை வாக்கி டாக்கியில் கேட்டான். அது அவனுக்கு ஒரு உணர்ச்சிகரமான தருணமாக இருந்தது. அவர்கள் தினமும் பேசத் தொடங்கினர். ஒரு மாலை அவர்கள் மழை போன்ற ஒரு சத்தத்தை கேட்டனர். ஆனால் அது ஜாம்பிகள் ஓடும் சத்தமாக இருந்தது. கிம் தவறுதலாக ஒரு அலமாரியை தட்டிவிட ஜாம்பிகள் அவள் பக்கம் திரும்பின. ஜூன் வூ புத்திசாலித்தனமாக கிம்மின் அண்டை வீட்டாரின் மொபைலுக்கு அழைத்து ஜாம்பிகளின் கவனத்தை திசை திருப்பினான். அவர்களது மாடியில் ஜாம்பிகள் பெருகிவிட்டதால் அவர்கள் 8வது மாடிக்குச் செல்ல திட்டமிட்டனர். கிம் தன் குடியிருப்பிலிருந்து கயிறை கட்டி கீழே இறங்கினாள். ஜாம்பிகள் அவள் மீது பாய்ந்தன. கிம் தன் ஆயுதங்களை பயன்படுத்தி போராடினாள். ஜூன் வூவும் கீழே குதித்து அவளுக்கு உதவினான். அவர்கள் ஒரு லிப்டில் ஏறி 8வது மாடிக்குச் சென்றனர். அங்கு ஒரு மர்ம மனிதன் அவர்களை காப்பாற்றி உணவு மற்றும் தண்ணீர் கொடுத்தான். மீட்புக் குழு வழியில் இருப்பதாக அவன் சொன்னான். ஆனால் கிம் அந்த அறையிலிருந்த குடும்ப புகைப்படங்களை கவனித்தாள். அவை அந்த மனிதனுடன் பொருந்தவில்லை. திடீரென்று ஜூன் வூ மயங்கி விழுந்தான். கிம்மும் மயக்கமடைந்தாள். கிம் விழித்தபோது அவள் ஒரு விசித்திரமான அறையில் இருந்தாள். அங்கு ஒரு பெண் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தாள். அவள் ஒரு ஜாம்பியாக மாறியிருந்தாள். அந்த மர்ம மனிதனின் மனைவி அவள். அவன் அவளை இழக்க விரும்பாமல் அவளுக்கு மற்ற தப்பிப் பிழைத்தவர்களை உணவாக கொடுத்து வந்தான். அந்த மனிதன் தன் ஜாம்பி மனைவியை கட்டவிழ்த்துவிடத் தொடங்கினான். கிம் அலறினாள். ஜூன் வூ விழித்து துப்பாக்கியை அந்த மனிதன் மீது நீட்டினான். ஆனால் அந்த மனிதன் அமைதியாக இருந்தான். ஜூன் வூ கயிற்றை பிடிக்க முயன்றான். ஆனால் ஜாம்பி மிகவும் வலிமையாக இருந்தது. அறையில் ஒரு வலி நிறைந்த அலறல் கேட்டது.
கிம் புத்திசாலித்தனமாக ஜாம்பியின் வாயில் ஒரு தலையணையை வைத்து தன்னை காப்பாற்றிக் கொண்டிருந்தாள். ஆனால் அந்த மனிதன் தன் ஜாம்பி மனைவியை அன்புடன் பார்த்துக் கொண்டிருந்தான். கிம் துப்பாக்கியை எடுத்து இருவரையும் சுட்டுக் கொன்றாள். அந்த ஒரு துப்பாக்கிச் சத்தம் கட்டிடத்தில் இருந்த ஒவ்வொரு ஜாம்பியையும் எழுப்பியது. அவர்கள் கதவுகளை உடைக்கத் தொடங்கினர். அப்போது ஒரு ஹெலிகாப்டரின் சத்தம் கேட்டது. அவர்கள் ஜன்னலுக்கு ஓடினர். மீட்பு ஹெலிகாப்டர் வந்திருந்தது. அவர்கள் ஜாம்பிகளை ஏமாற்றி கூரைக்கு ஓடினர். ஹெலிகாப்டர் அவர்களை கண்டுகொண்டு சுடத் தொடங்கியது. இறுதியாக அவர்கள் இருவரும் காப்பாற்றப்பட்டனர். மீட்புக்குப் பிறகு ரேடியோ டவர் மீண்டும் செயல்படத் தொடங்கியது. மற்ற தப்பிப்பிழைத்தவர்களும் SOS சிக்னல்களை அனுப்பத் தொடங்கினர். ஏனென்றால் மனிதன் உயிருடன் இருக்கும் வரை நம்பிக்கை ஒருபோதும் சாகாது. இந்த கதையின் த்ரில் மற்றும் சர்வைவல் பயணம் இத்துடன் முடிவடைகிறது.